வணக்கம் மகளே, நான் உங்கள் Tony viewers. இன்றைக்கி ரவை அப்பம் செய்வது எப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் மைதா 200 கிராம் எடுத்துக்கலாம், ரவை 200 கிராம் எடுத்துக்கலாம், 2 முட்டை எடுத்துக்கலாம். அப்புறம் வாழைப்பழம் நான் 1 எடுத்திருக்கேன், உங்களுக்கு தேவையான 2 எடுத்துக்கலாம் ஸ்வீட்டுக்காண்டி. அதோட சுகரும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தோசை மாவு பக்குவத்தில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தேவைன்னா ஜீனி போட்டுக்கலாம், ஏலக்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி இப்படி நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து இந்த மாதிரி நம்ம ஊற்றினோம்னா நம்மளுக்கு அப்படியே பணியாரம் மாதிரியாகவும் பார்க்கறதுக்கு மிக அழகாக இருக்கக்கூடிய ரவை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது இந்த ரவை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு ஈவினிங்கில் வந்து ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.